ஸோ எங்களுக்கு வந்து இது வந்து பழசான ஒரு விஷயமா இருந்தாலும் ஆனால் எங்களுக்கு நாங்கள் புதுசாக கேள்விப்படுற ஒரு விஷயமா இருக்கு. ஐஜிங் அப்படின்னா ஃபர்ஸ்ட் என்ன சார்?
மாற்றம் ஒன்றே நிலையானது, மீதி எல்லாம் மாறக்கூடிய தன்மை கொண்டது. அது ஹெவன்லேயோ எர்த்லேயோ மனுஷ சமுதாயத்திலேயோ படைக்கப்பட்ட எல்லா பொருட்களையும். யாராவது ஒருத்தர் போய் கேட்குறாங்க, இந்த பயிர் போடலாமா, இப்போ இன்னைக்கு நாளைக்கு நடவு பண்ணலாமா? அவர் இருன்னு சொல்லி இப்படி மேலே பார்ப்பார். பார்த்துட்டு இப்போ எல்லாருக்கும் ரொம்ப ஃபேன்சி வந்துடுச்சு, ஆஞ்சலிக் நம்பர் அது இதெல்லாம் சொல்கிறாங்க. சைனீஸில் சோல் நம்பர்னு ஒன்று இல்லை, சா சா ஜோல் யூ பா யோ வு 3396815.
Temple Express நேயர்களுக்கு வணக்கம். எப்போவுமே நம்ம சேனல்ல நிறைய ஆன்மீகம், ஜோதிடம் இதை பத்தி நிறைய விஷயங்கள் பேசிட்டு வந்துட்டு இருக்கோம். இன்னைக்கு ஒரு வித்தியாசமான டாபிக். இன்னைக்கு நம்ம கூட I Ching practicer N Subramani sir இருக்காங்க. அவங்க கிட்ட இன்னைக்கு ஐஜிங் பத்தி நிறைய விஷயங்கள் கேட்டு தெரிஞ்சுக்க போறோம். வணக்கம் சார்,
வணக்கம், வாழ்த்துக்கள்.
எப்படி இருக்கீங்க சார்?
நல்லா இருக்குங்க.
சார், நீங்க வந்து இப்போ ஐஜிங் பிராக்டிசர் அப்படின்னு இப்போ நான் சொல்லும் போதே சொன்னேன். ஸோ எங்களுக்கு வந்து இது வந்து பழசான ஒரு விஷயமா இருந்தாலும் ஆனால் எங்களுக்கு நாங்கள் இப்போ புதுசாக கேள்விப்படுற ஒரு விஷயமா இருக்கு. ஐஜிங் அப்படின்னா ஃபர்ஸ்ட் என்ன சார்?
ஐச்சிங் இந்தியாவுக்கு புதுசு இல்லை. ஒரு 30 வருஷம் முன்னாடி நான் ஒரு மாஸ்டர் சந்தித்தேன். இங்கே நிறைய பேர் தெரிஞ்சவங்க இருக்காங்க, அங்கங்கே மறைவில் இருப்பாங்க, அதனால் பெருசாக தெரியாது. யாரும் முயற்சி எடுத்து அதை முன்னெடுத்து காட்டுற மாதிரி ஒன்றும் பண்ணலை. நான் ஒரு 30 இயர்ஸாக படித்து ப்ராக்டிஸ் பண்ணேன். ஐச்சிங் இந்த பதம் வந்து சீனாலேருந்து வந்தது. நம்ம புரிஞ்சுக்கிறதுக்காக இங்கிலீஷில் அதை மொழி மாற்றம் பண்ணோம்னா the book of changes. Changes அதாவது இந்த இதில் என்னென்னா, இதுக்கு அர்த்தம் உணர வேண்டியது, மாற்றம் ஒன்றே நிலையானது, மீதி எல்லாம் மாறக்கூடிய தன்மை கொண்டது. அது ஹெவன்லேயோ எர்த்லேயோ மனுஷ சமுதாயத்திலேயோ படைக்கப்பட்ட எல்லா பொருட்களையும் எல்லா என்விரான்மெண்ட்டில் எல்லாத்துலேயும் மாற்றம் வரும். அது கான்ஸ்டண்ட்டாக இருந்துகிட்டே இருக்கும். அதுதான் இதனுடைய ஆரிஜின். சைனாவில் 5000 வருஷத்துக்கு முன்னாடி இது எழுதப்பட்டது. இதை எழுதின முதல் ஆசிரியர் வந்து கிங் ஃபூசி. அவர் ஒரு ராஜா. சைனீஸ் சவுண்ட் அப்படி தான் இருக்கும், அதை அப்படியே நம்ம எடுத்துக்கோம். ஃபூ சி அப்படின்னு பேர். ஃபூ FUXIRHSI அப்படின்னு எழுதலாம். அதை சைனீஸில் என்னென்னா எழுத்தே சவுண்டாக இருக்கும், வார்த்தைகளாகவே இருக்கும். மீதி மொழி மாதிரி எழுத்து இருக்காது, வார்த்தைகளாக இருக்கும். ஸோ இப்படி அதை வந்து கிங் ஃபூசிங்கிறவர் முதல்ல எழுதினார். அவர் என்ன பண்ணுவார்னா, ஆகாயத்துக்கும் பூமிக்கும் நல்ல தொடர்பில் இருந்தார். அர்த்தம் என்னென்னா விண்ணுக்கும் மண்ணுக்கும். அப்படி சொன்னால் தான் நமக்கு புரியும். யாராவது ஒருத்தர் போய் கேட்குறாங்க, இந்த பயிர் போடலாமா, இப்போ இன்றைக்கி நாளைக்கு நடவு பண்ணலாமா? அவர் இருன்னு சொல்லி இப்படி மேலே பார்ப்பார். பார்த்துட்டு போகலாம் அப்படின்னு சொல்லுவார். ஸோ இப்படி ஆரம்பித்தது தான் அது.
அவர் என்ன பண்ணுறாரு, ஒரு அந்த ரிவர்லேருந்து டர்ட்டில் அப்படின்னு சொல்லுவான், ஆமை மாதிரி வருவான். அது முதுகில் வந்து ஏதோ அடையாளங்கள் இருக்கும். அந்த அடையாளங்களை கண்டு உணர்ந்து அதை வந்து இமேஜ் மாதிரி ட்ராப் பண்ணுவார். இந்த 8 இமேஜ், இந்த இமேஜுக்கு பேர் ட்ரையக்ராம் அர குவா அப்படின்னு பேர். இதில் 8 இருக்கும். ஸோ இந்த 8ஐயும் வந்து சர்க்குலர் ஆர்டரில் பண்ணும்போது இதுக்கு பேர் பா குவா. பான்னா சைனீஸில் நம்பர் 8ன்னு அர்த்தம். இது இப்போ எல்லாருக்கும் ரொம்ப ஃபேன்சி வந்துருச்சு, ஆஞ்சலிக் நம்பர் அது இதெல்லாம் சொல்கிறாங்க. சைனீஸில் சோல் நம்பர்னு ஒன்று, இதில் சாசா ஜோல்யூ பா யோ வு 3396815.
ஓகே
அது ஒரு பிளஸ்ஸிங்,
ஓகே. ஆமா, இப்போ நீங்க சொல்ற மாதிரி 11 11 பாக்குற மாதிரி இது ஒரு number.
blessing,
Okay
blessing. Anyway, so king Fuxi இதை அந்த டட்டில் மேலேருந்து இது வந்து எது பார்த்து எழுதி பாக்வாங்கிறத அரை பண்ணுறாரு. ஸோ இது 5000 வருஷம் ஆனது. கிங் ஃபூசியை கடந்து கிங் when அப்படின்னு ஒரு ராஜா. இந்த ராஜா என்ன பண்ணுவார், ஜெயிலில் இருப்பார். அப்போது ஆள்றது வேறு, ஷாங் அப்படிங்கிற டைனாஸ்டியை சேர்ந்த ராஜா இருப்பார். இந்த ராஜாவுக்கு என்னென்ன தினமும் காலையில் எழுந்து சிறையில் கதவை திறந்து விண்டோவை திறந்து பார்த்தா வெளிச்சம் வரும். அடுத்தது மனசில் கேள்வி வரும், இன்னைக்கு எனக்கு ஏதாவது ஆபத்து இருக்கா? Is there a threat to my life today? ஏன்னா ராஜா அப்படி கத்தியை எடுத்து ஒரே நிமிஷத்தில் என்னென்னா டேமேஜ் பண்ணுவார் இல்லையா? அந்த பயத்தில் அவர் டெய்லி கன்சல்ட் பண்ணுவார். யாரை? ஐச்சிங்க. கிங் ஃபூசி எழுதின பீரியட் அந்த ரிமெம்பர் பண்ணிவிட்டு கோல்டன் பீரியட் அந்த writing the knowledge given by king ஃபூசின்னு சொல்லி இவர் அதை வச்சு மெடிடேட் பண்ணி இதை பேஸ் பண்ணி ரீடிங் பண்ணுவார். அப்போ அவருக்கு கைடன்ஸ் கிடைக்கும். அதை அனுசரித்து அன்னைக்கு நாளை கடத்திடுவார். ஸோ ஒரு நாள் பழைச்சிட்டார். ஸோ இப்படி காலம் போயின்னே இருக்கும்போது ஒரு நாள் அவருக்கு உணர்த்தப்பட்டது என்னென்னா, நீ இன்னைக்கு கையால் ஆகாதவனை போல நடி. ராஜா வரும்போது ராஜா வந்து வராரு, சுற்றி பார்க்குறாரு, கைதிகள்லாம் எப்படி இருக்காங்க, கத்திக்கு மேலே கை இருக்குது ரெடியாக. ஸோ இவரை பார்க்கும்போது இவர் இப்படி கூனி குறுகி ஒரு மூலையில் உட்காந்து இவரால் எந்த கஷ்டமும் வராது, ராஜ்யத்துக்கு எந்த தொல்லையும் இருக்காதுன்ற நம்பிக்கை வந்தோடனே இவரை ரிலீஸ் பண்ணு, மீதி காலம் இவர் வாழ்ந்துட்டு போட்டோம் அப்படின்னு சொல்லி ரிலீஸ் பண்ணிடுவார். அங்கே தான் அடிச்சிரு ஜாக்பாட் அவருக்கு. அவர் கிங் when வெளியில் வந்தோடனே ஆர்மி மொபிலைஸ் பண்ணி, அவ்வளோ வயசான காலத்துலேயும் ஆர்மி மொபிலைஸ் பண்ணி ஷாங் கிங்கை வந்து ஆட்சியிலேருந்து எடுத்துடுவார். அது எப்படி முடிஞ்சதுன்னா ஐச்சிங் விஸ்டம், ஐச்சிங்கில் கொடுத்த வழிகாட்டுதல். எல்லாம் இதில் என்னென்னமோ இருக்கும், war, strategy, fighting, punishment, eating, dressing, marrying, what not, rocket, aeroplane, telephone.
கல்டிவேட்டிங் வித்தவுட் சாயில், அதெல்லாம் பின்னாடி நான் விளக்கும்போது சொல்கிறேன். You harvest without cultivation அப்படின்னு சொல்லுவோம். ஸோ இவ்வளவும் இதில் இருக்கும். ஸோ இந்த ரைட்டிங்கை ஃபாலோ பண்ணி அவர் ராஜ்யத்தை மாற்றி ஜவ் அப்படிங்கிற புது டைனஸ்டியை ஆரம்பிப்பார். ஸோ அந்த ஜவ் டைனாஸ்டியோடைய முதல் ராஜா தான் கிங் when. இப்போ இந்த ஜவ் டைனாஸ்டி ராஜாவுடைய பையன் வந்து டியூக்காக இருப்பார். டியூக்குன்னா ராஜாக்கு அடுத்தது, சிற்றரசர் அந்த மாதிரி. அவர் என்ன பண்ணுவார், இந்த ஐச்சிங் ரைட்டிங்க்கு 6 லைன் எழுதுவார். அதுக்கு பேர் மூவிங் லைன்ஸ்ன்னு பேர். ஸோ கிங் ஃபூசி, பல காலம் கடந்து கிங் when, அது அவருடைய சமகாலத்தில் டியூக் ஆஃப் ஜவ். இவங்க எல்லாம் பழைய காலத்தில் சேர்ந்துட்டாங்க. இதுக்கெல்லாம் கடந்து ஒரு 500 வருஷம் கடந்த பிறகு கன்ஃபியூசியஸ் அப்படின்னு ஒருத்தர் இருக்கார். அவர் வந்து ஐச்சிங் படிச்சுட்டு கமெண்டரிஸ் அப்படின்னு சொல்லி எழுதியிருப்பார். ஸோ இது ஒரு புஸ்தகமாக இருக்கும். இந்த புஸ்தகத்தில் 4 பேருடைய கைவண்ணம் இருக்கும். முதல் 3 பேர் எழுந்தது புஸ்தகமாக இருக்கும் டுகெதர். இவர் 10 கமெண்ட்ரிஸ் 10 விங்கிறது வந்து தனியாக இருக்கும். அதை இதோட இணைச்சும் படிச்சுக்கலாம், இல்லை தனியாக விட்டுட்டு மெயினாக இதையும் படிச்சுக்கலாம். ஸோ கன்ஃபியூசியஸை பற்றி தெரிஞ்சுக்கிட்டோம்னா அமெரிக்கா போன்ற நாட்டில் இன்றைக்கி PhD படிக்கிறாங்க. கன்ஃபியூஷனிசம், தாவோயிசம், கன்ஃபியூஷனிசம், புத்திசம், இது மூணும் சைனாவில் உண்டு இன்றைக்கும். இவங்க 3 பேரும் ஐச்சிங் ஃபாலோ பண்ணுவாங்க. அவங்க அந்த வித்தியாசம் இருக்கே அது கிடையாது. ஏன்னா எல்லாருடைய பிரின்சிபலும் ஐச்சிங்லேருந்து ஒத்து போகும், இணைஞ்சு கொண்டு போக முடியும். இதுக்கு தான் என்ன சொல்லுவாங்க, இதை பார்த்தீங்கன்னா இதுக்கு பேர் பாக்வான் பேர். இந்த பாக்வாவில் சென்டரில் ஒரு இமேஜ் இருக்கும். ஸோ இது எப்படி வந்தது, இது என்ன அப்படின்னு சொல்லணும்னா ஒரு பாட்டு இருக்குது. அந்த பாட்டு ஐச்சிங்கில் இருக்காது, வேறு எங்கேயோ தாவோயிஸ் ரைட்டிங் லாவ்ஸு அப்படிங்கிற எழுதினார். அவர் எழுதினது தான் தாவ் தே சிங். அதை தான் கொஞ்சம் பேர் கன்ஃபியூஸ் பண்ணிக்கிறாங்க, அவரை தான் வந்து போகமுனிவர் அப்படின்ற மாதிரி. அது அதில் ஏதோ கொஞ்சம் வித்தியாசம் இருக்குது சிந்தனையில். எனிவே, இப்போ இது வந்து பாக்வா. இது இப்படி சர்க்குலர் பேட்டர்னில் அரேஞ்ச் பண்ணியிருப்பாங்க. இதனுடைய பாட்டு சொல்கிறேன். From nothing came one, one gave birth two. அந்த பர்த் டூ தான் இது. 2 gave birth 4. அந்த 4 வந்து heaven, earth, water, fire, 4 cardinal axis. They gave birth to many. அந்த மெனிங்கிறது நீங்கள் நான் இங்கே இருக்கிற பொருள், கடலில் இருக்கிற மீன், ஓடுற ஆறு, நிற்கிற மலை, காற்று, மழை, இடி, every thing in nature. So இப்படி தான் ஆரிஜினேட் ஆச்சு. 5000 வருஷம் காஸ்மாலஜி இது. இந்த காஸ்மாலஜி ஃப்ரம் 1 கேம் 2ங்கிறத வந்து பேர் கொடுத்துருப்பாங்க. யாங் வெள்ளையாக இருக்கிறது, யின் கருப்பாக இருக்குது. இது ஒரு குறியீடு. இப்போ நம்ம ரூபான்னா ஆறு போடுறோம் இல்லையா, எதுவாக இருந்தாலும் வேணும் அந்த மாதிரி. இதெல்லாம் அந்த காலத்துலேயே எழுதினது. அந்த குறியீடு இன்னும் இருக்கும். நீங்கள் பார்க்குற ஒரு ஒரு பொருள்லையும் இது இருக்கும். ஸோ யாங் அண்ட் யின். இதில் ஒரு சின்ன வித்தியாசம் இருக்கும். வெள்ளையாக இருக்கும் கருப்பில், வெள்ளையில் கருப்பு இருக்கும். அதுதான் element of change. The yang has an element of change to become yin. The yin has a nature to become yang by his own effort, by changes, by practice, by adhering. அப்படி. ஸோ இதுதான் இதனுடைய ஆரிஜின். நம்ம கைக்கு வர்றதுக்கு காரணம் ஒரு 100-150 வருஷங்களுக்கு முன்னாடி போனோம். நம்மெல்லாம் பொதுவாக சைனீஸ் யாருக்கும் டைரெக்டாக தெரியாததுனால சைனீஸில் மேண்டரின், கேன்டனீஸ்னு ரெண்டு ஸ்கிரிப்ட் இருக்கும். இது வந்து classical writing, first classic of சைனான்னு சொல்லி இதை சொல்லுவாங்க. மொத்தம் 5 கிளாசிக் உண்டு. அதில் டாப் பிளேஸ் ஈஜிங். ஈஜிங்க்கு பேர் வந்து ஐச்சிங், ஈஜிங், ஜாவாய், ஜாவ்யி இப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இதை வந்து நம்ம கைக்கு வர்றதுக்கு இங்கிலீஷ் வேண்டி இருந்தது. பிரிட்டிஷ் ரூல் அதெல்லாம் வந்ததுனால ஒரு நாட்டில் இருந்து இன்னொரு நாட்டுக்கு இந்த ஸ்காலர்லி ரைட்டிங் அப்படிம்பாங்க. உதாரணத்துக்கு சொல்லப்போனால் மேக்ஸ் முல்லர் அப்படிங்கிறவர் நிறைய சான்ஸ்கிரிட் ரைட்டிங்ஸ் எல்லாம் படித்து விஸ்டம் ஆஃப் the east அப்படின்னு ஒரு சீரீஸே எழுதியிருப்பார். அது 40-50 புக்குக்கு மேலே இருக்கும். That includes Buddhist writing, Sanskrit writing, translation from the Chinese writing அதெல்லாம் வரும். ஸோ இது நம்ம புக் கைக்கு வரத்துக்கு ஒரு 100-150 வருஷம் முன்னாடி ஆங்கிலம் பேசுகிறவங்க என்ன பண்ணாங்க, சைனீஸ் படித்து இதை டிரான்ஸ்லேட் பண்ணி கொண்டு வந்தாங்க. இதில் முக்கியமாக சொல்ல வேண்டிய 2 பேர் இருக்குது. ஒன்று வந்து ஜேம்ஸ் லெகே. இவர் வந்து 1900 அந்த பீரியடில் சைனாவில் ஐச்சிங் படித்து அதை டிரான்ஸ்லேட் பண்ணுவார். அதுக்கப்புறம் ஜெர்மன்லேருந்து ஒரு ப்ரீஸ்ட், அவர் பேர் ரிச்சர்ட் வில்லம். அவர் சைனாவுக்கு போயிருப்பார், ரிலீஜியஸ் ரீசனுக்காக போவார். ஆனால் அந்த அதெல்லாம் ஒன்றும் பண்ணாமல் இவரை வந்து Chinese language, culture, rituals, I Ching attract பண்ணிச்சு. ஸோ அதனால் இவர் லாங்குவேஜ் படித்து ஐச்சிங்கை ஜெர்மனில் டிரான்ஸ்லேட் பண்ணுவார். இவர் ஜெர்மனில் டிரான்ஸ்லேட் பண்ண ஐச்சிங்கை கால் குஸ்தவ் யுங், அதாவது இன்றைக்கி உலகத்தில் உளவியல் தந்தைன்னு பேர் சொல்லக்கூடிய Carl Gustav Jung, student of Sigmund Freud, சுருட்டு பிடிப்பார். அவருடைய படத்தில் பார்த்தீங்கன்னா தெரியும். சிக்மண்ட் ஃப்ராய்டோடைய student Carl Jung. Carl Jung ஐச்சிங்கை 30 வருஷம் படித்தார். படிச்சுட்டு அவருக்கு மனசு பொறுக்கலை, நம்ம படித்து இதெல்லாம் உபயோகிச்சிட்டோம், அதோடு நிற்கக்கூடாது அப்படின்னு சொல்லி ஆங்கிலம் பேசுகிற மற்ற பிற நாட்டு மக்களுக்கு போகணும் அப்படின்னு சொல்லி அதுக்கு இது வந்து ஒரிஜினல் ரைட்டிங் வந்து இது என்னுடைய ஒரிஜினல் வந்து ஜெர்மனில் இருக்கும்.
ஐ கிங் அப்படின்னு இருக்கும் ஜெர்மனில். இதை கால் குஸ்தவ் யுங் இதை படிச்சுட்டு 1949 இந்த புக்கை வந்து இங்கிலீஷில் டிரான்ஸ்லேட் பண்ணுறதுக்கு அனுமதி கேட்பார். I Ching, don't you see how useful the I Ching is in the making of your project of hitherto unrealised thoughts?
Sir, இப்போ நீங்க சொல்றது மாதிரி இப்போ அந்த ஐஜிங்ல வந்து இது டிரான்ஸ்லேட் பண்ணலாமான்னு கேட்கறதுக்கே புக்ல வந்து ஆன்சர் இருக்கு அப்படின்னு சொல்றீங்க. இப்போ இது வந்து ஒரு olaichuvadi மாதிரி, இப்போ தமிழ் பாரம்பரியம் நம்ம வந்து olaichuvadiல இருந்து கேட்டு இருக்கோம்ல, அதே மாதிரி ஒரு olaichuvadi மாதிரி வச்சுக்கலாமா இதை?
அப்படி தான் வச்சுக்கணும். நம்ம எப்படின்னா இது வந்து புரிதலுக்காக நம்ம வந்து ரெண்டையும் ஒப்பிட்டு சொல்லுவோம். நம்ம ஊரில் பனை ஓலை கிடச்சிது, அது ஒரு பழக்கமாக இருந்து எழுத்து எழுதி வைக்கிறது, அந்த இது ஆணியை கொண்டு எழுதுனது. சைனாவில் இதனுடைய பேரல் என்னென்னா பேம்பு, மூங்கில். அவங்க என்ன பண்ணாங்க, மூங்கிலை கட் பண்ணி பதம் பண்ணி அதில் எழுதி வச்சுருப்பாங்க. இப்போ உதாரணத்துக்கு சொல்ல போனோம்னா இந்த புக்கை வந்து மூங்கிலில் எழுதப்பட்டு இப்படி ரோல் பண்ணி வச்சுருப்பாங்க. ஒரே மாதிரி குணங்கள், ஆனால் சில சில வித்தியாசங்கள். அவங்க ஊரில் மூங்கில், அதாவது எப்படின்னா ரெண்டு விதமான டெக்ஸ்ட் வரும். பேம்பு டெக்ஸ்ட் ரொம்ப ஏன்ஷியன்ட், சில்க் டெக்ஸ்ட்டுன்னு ஒன்று உண்டு. சில்க் எப்போ சில்கெல்லாம் கண்டுபிடிச்சி வீவிங் எல்லாம் வந்த பிறகு ராஜாக்கள் தகவல் சொல்லும்போது ஸ்க்ரோல் அப்படின்னு பேர். அந்த சில்க் பட்டில் எழுதின அந்த இதில் எழுதி ராஜமுத்திரை அதில் வச்சு இப்படி சுருட்டி நம்பகமான ஒருத்தங்கிட்ட அதை கொடுத்து கொண்டு போய் கொடுப்பாங்க. நம்ம ஊர் பொன்னியின் செல்வன் எல்லாம் சொல்லுவாங்க. இதுதான் ப்ராக்டிஸ். இது சில்க் டெக்ஸ்ட்டுங்கிறத சைனீஸில் கொஞ்சம் சமீப காலத்தில் கண்டுபிடிச்சாங்க. அதாவது மாவாங் டூய் அப்படின்னு ஒரு இடம் இருக்குது. அங்கே இது வந்து ஒருத்தருடைய சமாதியில் சில்க் டெக்ஸ்ட் ஆஃப் ஐச்சிங் கிடச்சிது. அதனால் இதுக்கு பேர் ரிசீவ்டு டெக்ஸ்ட், மாவாங் டூய் டெக்ஸ்ட் அப்படின்னு சொல்லுவாங்க. பட் ஒரிஜினலாக இது மூங்கில் எழுது.